deepam arakattalai பல்வேறு சேவைகளை சத்தம் இல்லாமல் செய்துட்டு வர்றாங்க. இது மெய்யூர் கிராமத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த மாதிரி சேவை நடந்துட்டு இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இருளர் மக்களுக்கு தொடர்ந்து பல்வேறு சேவைகளை செய்துட்டு வர்றாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. இந்த தீபம் மார்க்கெட்டில் ஒரு சேவை, இரண்டு சேவையில் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் நாள்தோறும் உணவு வழங்குற சேவை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் நாள்தோறும் உணவு வழங்கக்கூடிய சேவை, பாமர மக்களுக்கு நாள்தோறும் உணவு வழங்கக்கூடிய சேவை, ஆதரவற்றோருக்கு உணவு வழங்கக்கூடிய சேவை. அது மட்டுமல்ல, குழந்தைகளை வந்து சிங்கிள் பேரண்ட், அதாவது தாய் இல்லாமல் இருக்கலாம், தகப்பன் இல்லாமல் இருக்கலாம், அந்த மாதிரி பசங்களுக்கு தொடர்ந்து பீஸு கட்டக்கூடிய சேவையின பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி பல்வேறு சேவைகளை இந்த மாதிரி சேவை செய்கிறதே அவர் நோக்கம், சேவையே அவர் பேச்சு, சேவையே அவர் மூச்சுன deepam arakattalai பாலாய்யா வந்து பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்துட்டு வர்றாரு.
ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி திருச்சிற்றம்பலம். சிவாய நம. இப்போ முதல்ல உங்களுக்கு வந்து இந்த சிறு குழந்தைகளுக்கு பேக் வச்சுருக்கோம், அதை ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம். அதற்கு பிறகு அந்த குடும்பத்துக்கு தேவையான போர்வை, அரிசி, பருப்பு, இது 13 வகையான மளிகை பொருளும் வச்சுருக்கோம். ரஷ் இல்லாமல் ஒவ்வொருத்தராக அப்படியே உங்கள் கையில் அப்படியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக கொடுத்துருங்க.
இந்த குழந்தைங்கள்லாம் வந்து படிப்புக்கு உங்களுக்கு என்ன உதவி கேட்டாலும் சொல்லுங்க, நம்ம deepam arakattalai செய்யறதுக்கு தயாராக இருக்கு. எக்காரணத்து கொண்டும் குழந்தைங்களோட படிப்பு நிற்கக்கூடாது, புரியுதாம்மா? இந்த குழந்தைங்க படிக்கணும். நம்ம படிக்கல பரவாயில்ல, தப்பு இல்லை. நம்ம குழந்தைங்க படித்து அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கிறத நீங்கள் பெற்றோர்கள் பார்க்கணும், சரியா? அதுக்கான சிறு உதவி தான் நம்ம, ரைட்? அதனால் இனி வரும் காலங்களில் உங்களுக்கு உணவு, உடை, கல்வி, மருத்துவ முகாமெல்லாம் நடத்துறதுக்கு தயாராக இருக்கிறோம் நம்ம இங்கே. இந்த பணிகள்லாம் வந்து தீபம் அறக்கட்டளையின் சார்பாக நடத்தப்படுகிறது. இன்னைக்கு நம்ம நன்கொடை கொடுக்கக்கூடிய நன்கொடையாளர்கள் வந்திருக்காங்க. அவங்க கையால் நீங்கள் வாங்கும்போது அந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ரைட். நம்ம வந்து ஏழை கிடையாது. ஏன் ஏழை அப்படின்னா நம்ம இன்னும் நம்மளுடைய உழைப்பையும் அறிவையும் பயன்படுத்தலை, அதனால தான் ஏழையாக இருக்கும், புரியுதாம்மா? நம்ம உழைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா, குறிப்பாக இந்த குழந்தைங்கள்லாம் உழைப்புன்ற அந்த படிப்பை படிக்கணும்.
அப்படி பண்ணும்போது நம்ம வாழ்க்கை வந்து உயரும், இந்த சமுதாயம் நல்லா இருக்கும், மலரும். சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
தீபத்தினுடைய நோக்கங்கள் எல்லாம் களிமண்களை அதை சிலையாக்குவது, கருங்கற்களை நாம் வந்து எப்படி உருவமாக்கி அதை கடவுளாக கும்பிடுறோமோ அதே மாதிரி ஆசிரியர்கள் வந்து தரமான கல்வியை கொடுத்தாலும் அவளுக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நினைக்கிறதா தீப மரக்கட்டையின் நோக்கம். இந்த தீப மரக்கட்டையின் நோக்கம் என்னன்னா, வருங்காலத்துல குழந்தை செல்வங்கள் பசி இல்லாம பசி இருக்கணும், அதுக்கப்புறம் இவங்களுக்கு நல்ல உணவு கொடுக்கணும், அதுக்கப்புறம் இவருக்கு நல்ல உணவை கொடுக்கணும். பசி இல்லாம படிக்கிறதுனால வருங்காலத்துல இந்த குழந்தைங்க ஒரு ஐஏஎஸ் ஆகவோ ஒரு ஐபிஎஸ் ஆகவோ அந்த துறையை நோக்கி பயணிக்கிறப்ப அந்த துறையில அவங்க வெற்றி காங்கணுன்ற எண்ணம் இவங்க கனவெல்லாம் அந்த தீபத்தினோட அறக்கட்டளை. இவர்கள் அனைவருமே தீபத்தினுடைய சேவகர்கள். இப்போ 1 2 ஒட்டுமொத்த சேவைகளும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள்ல இந்த சேவைக்கு வந்திருக்கோம். இங்க இருக்கவங்களுக்கு பல்வேறு வேலைகள் பல்வேறு விதமாக இருந்தாலும் அத்தனை வேலையும் ஒதுக்கி இந்த தீப அறக்கட்டளையினுடைய நிறுவனர் பாலா என்ற பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய சொல்லுக்கிணங்க நாம் ஒரு கிராமத்தை நோக்கி தத்தெடுத்திருக்கிறோம். அந்த கிராமத்துல நாள்தோறும் நம்ம நல்ல உணவு வழங்குறோம், அவங்களுக்கு தேவையானதை அனைத்தும் செய்ய என்ன பண்றோம். பெற்றோர்களே, நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு நல்ல செயல்களை செய்ய நினைக்கிறாங்க, அதுக்கு நீங்கள் எல்லாம் முன்னெடுக்கணும். நான் நாள்தோறும் குழந்தைகளை கரெக்டாக நீங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும், பள்ளிக்கு அனுப்பணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு என்னென்னலாம் தேவைன்றதை நீங்க ரேகா டீச்சர்கிட்ட தெரியப்படுத்தணும். ரேகா டீச்சர் அவங்க முறையாக தீபம் அறக்கட்டளைக்கு அவங்க அறிவிப்பாங்க. அது மாதிரி உங்களுக்கு என்ன தேவைன்னு செய்யுங்க. இன்னும் உங்க குடிசையெல்லாம் கூட ரொம்ப டேமேஜ் நிலையில இருக்கு, அதெல்லாம் கூட நல்லது பண்றதுக்கு தீபம் அறக்கட்டளை தார்பாய் போடுறது. அதே மாதிரி ஒழுகிற வீட்டில் அழுகிற வீட்டில் இருந்தாலும் ஒழுகிற வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒழுகிற வீட்டில் இருக்க அழுகிற வீட்டில் மாற்றி அமைப்பதே தீபம் அறக்கட்டளை வேலை. தீபம் எந்த இடத்துல பட்டாலும் குண்டின்மை விளக்கி ஒளி தீபமாக பயணிக்கிறது அவங்க நோக்கம். இது மாதிரி பல்வேறு சேவைகளை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க. இந்த சேவைக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. நீங்க கொடுப்பீர்களா? நீங்க இதெல்லாம் ஆதரவு கொடுப்பீங்களா? நாங்க சொல்றதை செஞ்சா போதும், உங்ககிட்ட ஒரு ரூபா காசு கேட்கல. நீங்க நல்லா என்ன தீபம் சொல்லுதோ அதை கேட்டீங்கன்னா உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க.